ஏய், யாரா இங்க சந்தோஷ்?
என்ன சார், என்ன விஷயம்?
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்டா. நீ தான் சந்தோஷா? ஆ, சொல்டா சொல்டா, நீ தான் சந்தோஷா?
சார், நான் தான் சந்தோஷ்.
ஏன்டா வீட்டுக்கு ஒருத்தன் பொண்ணு கேட்டு வந்தா கேவலமா திட்டி அடிப்பீங்களா? நீ என்ன ரவுடியா?
சார், நடந்தது என்னன்னு தெரியாம இப்படி சீப்பா பிஹேவ் பண்ணாதீங்க.
யாரா சீப்பா பிஹேவ் பண்றது? ஏய் கான்ஸ்டபிள், தூக்கி அவன.
Inspector, this is too much. நீங்க என்ன போலீஸா இல்ல ரவுடியா? இந்த முறப்பெல்லாம் இங்க வேண்டாம். என்ன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அராஜகம் பண்றீங்களா? காக்கி சட்டை உடம்புல இருக்கணும்னா மரியாதையா வெளியே போயிடுங்க. இதுவும் ஒரு போலீஸ் ஆபீசர் வீடுதான். நாங்க உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இது யார் வீடு?
Adyar station crime branch inspector mister சரவணனோட வீடு.
சரவணன் சார் வீடா? சாரிங்க, ஏதோ தப்பா கேள்விப்பட்டு வந்துட்டோம். தயவு செஞ்சு சரவணன் சாருக்கு யாரும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க. ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிருங்க. Sorry madam, sorry sir. யோ வாங்க.
மாப்பிள்ள, இன்னைக்கு நடந்ததெல்லாம் சாதாரண விஷயமா எடுத்துக்க முடியாது. வாழ்க்கையில நடக்க கூடாததெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு வருஷத்துக்கு கல்யாண பேச்சு எடுக்காம இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. நாம நம்புறோமோ இல்லையோ, நேரம் காலம்னு ஒண்ணு இருக்குது மாப்பிள்ள. தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நடந்ததை யாரும் மனசுல வச்சுக்க வேண்டாம். நினைச்சு பார்த்தா கூட நமக்கு வேதனை தான் மிஞ்சும்.
அம்மா, எனக்கு எந்த கவலையும் இல்லம்மா. இதை விட பெரிய பெரிய அவமானத்தை எல்லாம் நான் கடந்து வந்துட்டேம்மா. நீங்க யாரும் மனசு உடையாம இருங்க, எனக்கு அது போதும். விஜய் வா.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிற வாய்ப்பே இல்லை. அப்படியே கங்கண பொருத்தம் கூடி வந்து நீங்க மாப்பிள்ளை பார்த்தாலும் எதிர்பாராத திசையில இருந்தெல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.